ஆர்.கே நகர் இடைத்தேர்தல் பண பட்டுவாடா புகார் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ராஜேஷ் லக்கானி, சிறப்பு தேர்தல் அதிகாரி விக்ரம் பத்ரா ஆகியோர் டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் நஜீம் சைதியுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக டெல்லியில் இருக்கும் நமது செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், தலைமை தேர்தல் ஆணையர் நஜீம் சைதியுடன் ராஜேஷ் லக்கானி மேற்கொண்டு வரும் சந்திப்பின் முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரும் 12ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில், அதாவது இந்த ஆர்.கே நகர் தேர்தல் தொடர்பாக பல்வேறு புகார்கள் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் நடத்தப்பட்ட வருமான வரித்துறையினுடைய இந்த சோதனையில் சுமார், அதாவது வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்த வகையில் சுமார் 89 கோடி ரூபாய்க்கான ஆவணங்கள் சிக்கியதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின் பேரில் இன்று காலை 6:30 மணி அளவில் சென்னையிலிருந்து விமானம் மூலமாக ராஜேஷ் லக்கானி டெல்லி வந்தடைந்தார். அவர் உடனடியாக தலைமை தேர்தல் ஆணையர் அலுவலகத்துக்கு வந்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் துணை ஆணையாளர்கள், அதாவது AK ஜோதி, ஓம் பிரகாஷ் ராவத் வந்தனர். அதனைத் தொடர்ந்து தலைமை தேர்தல் ஆணையர் நதீம் ஜைதியும் உள்ளே சென்றார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய உமேஷ் சின்ஹா, தப்பர்ஸ் குமார் ஆகியோர் உள்ளே சென்றிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் அந்த அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் தொடர்பாகவும், ஆர்.கே நகர் இடைத்தேர்தல் தொடர்பாகவும், ஆர்.கே நகர் இடைத்தேர்தலை எப்படி நடத்துவது, அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் மேற்கொண்டு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பாக உள்ளே ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்ரம் பத்ரா பங்கேற்கவில்லை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ராஜேஷ் லக்கானி மட்டும்தான் பங்கேற்றிருக்கிறார். அவருடன் தான் தலைமை தேர்தல் ஆணையர் நசீம் ஜைதி, இணை ஆணையர்கள் உள்ளிட்ட தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சந்தித்து இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. ராஜலட்சுமி,
மதியழகன், ஆர்.கே நகர்ல வந்து தொடர் பண பட்டுவாடா புகார் தொடர்பாக தேர்தல் வந்து ஒத்தி வைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது சமூக வலைதளங்களில் தான் அது போன்ற ஒரு கருத்து நிலவி வருகிறது. அதாவது தற்பொழுது இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டம் முடிந்த பின்னர், அதாவது இந்த அவசர ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு 12 மணிக்கு மேல் இது தொடர்பான தேர்தல் ரத்து தொடர்பான அறிவிப்பு வரலாம் என்று சமூக வலைதளங்களில் தான் செய்தி வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இந்த தகவல்கள் எதுவும் அதிகாரப்பூர்வமாக இல்லை. தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்னர் தான் தேர்தல் ஆணையம் இது தொடர்பான முடிவெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆர்.கே நகர் இடைத்தேர்தலுக்கு இன்னும் வரக்கூடிய புதன்கிழமை தான் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இடையில் இன்னும் தேர்தல் ஆணையத்திற்கு கால அவகாசம் இருப்பதால் அவசரப்பட்டு தேர்தல் ஆணையம் எந்த விதமான முடிவை எடுக்காது என்றும் பொறுமையாக இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்னர் அது தொடர்பாக ஆலோசித்த பின்னர் தான் தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்கும் எனவும் தேர்தல் ஆணைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது போன்ற இந்த ரத்து என்பது தற்பொழுது சமூக வலைதளங்களில் மட்டுமே பரவி வருகிறது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலின் பொழுது 2 தொகுதிகள், அதாவது தஞ்சாவூர், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரவக்குறிச்சி ஆகிய 2 தொகுதிகளுக்கு மட்டும் பணப்பட்டுவாடா காரணமாக தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு மற்ற 232 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. அதுபோல இந்த முறை, ஏனென்றால் இந்த முறை தமிழகத்தில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலை நிறுத்தி வைத்தால் அது தேர்தல் ஆணையத்திற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமையும். ஏனென்றால் ஒரு தொகுதியில் நடக்கக்கூடிய இடைத்தேர்தலை கூட தேர்தல் ஆணையம் முழுமையாக நடத்தி முடிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு மேலும் என்பதால் தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் மிகவும் யோசித்து முடிவெடுக்கும் எனதான் உள்ளிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்னர் தான் எந்த தகவலாக இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் தரப்பில் வெளியிடப்படும். ராஜலட்சுமி.